குடும்பத்தில் இணைந்துள்ள குடும்பத்தில் இணைந்துள்ள ஒரு கோடி உறுப்பினருக்கும் மேல் தமிழ்நாட்டை தலைக்குடிய விட மாட்டோம் என்ற உறுதியை

மக்களின் தமிழ்நாட்டு மக்களின் மாற்றுரிமையை பறிக்கும் எஸ் பறிக்கும் ஆர் எஸ் எதிராக நிற்பேன் எதிராக நிற்பேன் தமிழ்நாட்டை தலைமுறைய விடமாட்டேன் தமிழ்நாட்டை தலைமுறைய விடமாட்டேன் என உறுதியும் இருக்கிறேன் என உறுதியாக இருக்கிறேன் நான் நான்

தமிழ் மொழி தமிழ் மொழி பண்பாடு பண்பாடு மற்றும் பெருமைக்கு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து எதிர்த்து போராடுவேன் போராடுவேன் எதற்காகவும் எதற்காகவும் தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை தலைகுடிய விடமாட்டேன் தலைகுடிய விடமாட்டேன் என